யச்சைதச்ருணுயாத் ஜன்ம லக்ஷ்மியா யஸ்ச படேன் நரஹ. இதுதான் முக்கியம். அத மகர்ஷி காண்பிக்கிறார். யார் இந்த பிராட்டியினுடையதான அமிர்த மதனத்தினுடைய வேளையிலே உற்பத்தமான பிராட்டிங்கிறதான இந்த பிராட்டியினுடைய ஜன்மாவை படிக்கிறாளோ, எஷ்ட யஸ்ருணுயாத் கேட்கிறாளோ, லக்ஷ்மியா எஷ்ட படேன்னர். நம்ம பெரியவா எல்லாருமே கேட்கிறவாளுக்கு தான் பிராதானியத்தை எல்லா இடத்துலையும் கொடுத்தா. யார் இந்த லக்ஷ்மியினுடையதான அவதார விஷயக்கமான விஷயங்களை கேட்கிறாளோ, எஷ்ட படேன்னரஹ, யார் ஒருத்தர் இதை படிக்கிறானோ, ஸ்ரீயோ நவிச்சுதிஸ்தஸ்ய கிரகே யாவத் குலத்ரயம், அவ ஆத்துல மூன்று ஜன்மாக்களுக்கு ஸ்ரீ விச்சித்தி இருக்கவே இருக்காது. இப்ப உபன்யாசத்தை கேட்டீர்கள், உங்க ஆத்துல மூணு தலைமுறைக்கு எந்த விதமானதான பிராட்டியினுடைய குறைவும் இருக்காது. இதை நாம சொல்றோம், அதுக்காக இந்த கிரந்தத்தை சேவித்தோம். பெருமாளனுடைய அனுகிரகத்தினால பிராட்டியினுடைய அனுகிரகத்தினால இந்த ஸ்ரீ விச்சித்தி நம்மாத்துல இருக்காது. அத ஏன்னா ரிஷி சொல்றான், பராசர மகர்ஷி காண்பிக்கிறார், யார் ஒருத்தர் இதை கேட்கிறாளோன்னு முதல்ல கேட்கிறவாள சொன்னார். யார் ஒருத்தன் இதை படிக்கிறானோ அவ ஆத்துல மூன்று ஜென்மத்திற்கு குலத்திரயம் ஸ்ரீயோ ந விச்சித்தி விச்சுதிஹி, அவளுக்கு ஸ்ரீயினுடையதான ஸ்ரீயை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய தன்மை இருக்காது. யதை யச்சைத ஸ்ருணுயா ஜன்ம லக்ஷ்மியா யஸ்ச படேன்னரஹ ஸ்ரீயோ ந விச்யுதிஸ்தஸ்ய கிருஹே யாவத் குலத்ரயம் பட்யதே ஏஷு சைவைஷா கிருஹேஷு ஸ்ரீகதா முனே அலக்ஷ்மீ கலஹாதாரா நதே ஸ்வாஸ்தே கதாச்சனா. யார் ஆத்துல இந்த விஷயங்கள் படிக்கப்படுகின்றனவோ ஸ்ரீயினுடைய உற்பத்தி பிரகாரம் பட்யதே ஏஷு சைவைஷா கிருஹேஷு ஏஷு கிருஹேஷு, எந்த ஆத்துகள்ல இந்த லக்ஷ்மியினுடையதான ஸ்ரீ கதா பிராட்டியினுடையதான இந்த உற்பத்தி கதையானது படிக்கப்படுகின்றதோ, அலக்ஷ்மீஹி கலஹாதாரா, எல்லா கெடுதல்களுக்கும் கலகங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடிய அலக்ஷ்மி தாரித்ரியம் பல சகல விதமானதான கஷ்டம் அப்படிங்கிறது அவாத்துல ஒரு நாளும் நதே ஸ்வாஸ்தே கதாச்சனா, ஒரு நாளும் அவாத்துல இருக்காது. ஏதத்தே கதிதம் சர்வம் என்மாம் துவம் பரிபிருச்சசி, நீ என்ன கேட்ட அதுக்காக உனக்கு நான் இதை சொன்னேன். ஏதத்தே கதிதம் சர்வம் என்மாம் துவம் பரிபிருச்சசி, என்ன கேட்டதுனால நான் உனக்கு இது எல்லாவற்றையும் சொன்னேன்டாப்பா. க்ஷீராப்தௌ ஸ்ரீர் யதா ஜாதா பூர்வம் பிருகுசுதா சதி, முன்னாடி பிருகுவினுடைய பொண்ணாக இருந்தவளான பிராட்டி எப்படி சமுத்திரத்தில் இருந்து மதனம் பண்ணி எழுந்தாள்ங்கிறதான கதையை நீ கேட்டாய், அதனாலே உனக்கு நான் சொன்னேன். இதி சகல விபூத்யவாப்தியே துஸ்துதிரியமிந்திர முகோத்கதா ஹி லக்ஷ்மியா அனுதினமிக பட்யதே நிருபிர் வசதி நதேஷு கதாச்சிதப்யலக்ஷ்மீஹி. இப்படி சகல விபூத்தியவாப்தி ஹேது எல்லா நன்மைகளையும் பெறுவதற்கு காரணமாயிருக்கக்கூடியதான ஸ்துதிரியம் இந்த ஸ்தோத்திரம் இந்திரமுகோத்கதாஹி லக்ஷ்மியாக இந்திரனுடைய வாயிலிருந்து வந்ததான பிராட்டியினுடையதான எல்லா விதமானதான குணங்களையும் சொல்லக்கூடிய காரணத்தினாலே நன்மை எல்லாவற்றிற்கும் காரணமாயிருக்கக்கூடியதான இந்த ஸ்தோத்திரம் அனுதினமிக அனுதினமிக பட்யதே நிருபியை நித்தியம் என் அனுதினம்னா ஒவ்வொரு நாளும் யாராலே எந்த மனுஷாலாலே படிக்கப்படுகின்றதோ நதேஷு கதாச்சிதப்யலக்ஷ்மீஹி அவளுக்கு ஒரு நாளும் கெடுதல் இல்லை, ஒரு நாளும் அவாத்துல அவ அலக்ஷ்மி நடையாட மாட்டாள் அப்படின்னு சொல்லி பிராட்டியினுடையதான இந்த வைபவத்தை கேட்டதற்கு பதில் சொல்லி நம்ம எல்லாருக்கும் மனசு பரிபூர்ண திருப்தியோட இருக்க மாதிரியாக முடிச்சார். பெரியவாள்லாம் இது வரைக்கும் அந்த பலஸ்ருதியையும் சேர்த்துதான் ஆத்துல சொல்ற.